திருக்குறளை ஒரு திருக்குறள் நீங்க பிடுங்கிட்டு வேற ஒரு திருக்குறளை எழுதவே முடியாது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியவே முடியாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்கவும் தற்று. எவ்வளவு நல்ல கனியெல்லாம் இருக்கு, நீ ஏன் காய கடிக்கிற? எப்பொழுதுமே இனிமையா பேசு. இப்ப என்ன ஆயிட போகுது? நீ மன்னிப்பு கேட்கறதுனால ஒன்றும் தவறு கிடையாதே. மோதிட்டோம், கீழே விழுந்துட்டோம், அடிபட்டுடுச்சு, சாரி சார், ஏதோ நடந்துடுச்சு, மன்னிச்சுங்க, that's all right. ஏங்க இன்னைக்கு சமைச்சிட்டேங்க, சாப்பாட்டுல உப்பு அதிகமாக போட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. இல்லை நான் கரெக்டாக தான் உப்பு போட்டிருக்கேன், நீ உன் வாய் சரியில்லை. புதுக்கோட்டை சாந்தானந்த சுவாமிகள் அப்படித்தான். நான் போயிட்டா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவார். நான் அவரை சந்திக்கும் போது எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். சேலத்துல கந்தாசிரமம்னு இருக்கு. பேர் என்ன? கந்தாசிரமம். நீங்க போய் பாருங்க, சேலம் பக்கம்தான். பிரம்மாண்டமான கோயில், மலை மேல. இதே போன்று அழகான முருகன். அந்த முருகனுக்கு நேரா பாத்தீங்கன்னா அம்பாள். இங்கதான் முருகன்னா அந்த செவருகிட்ட அம்பாள், எட்டும் பதினாறு கையோடு அம்பாள். முகம் உடல் முழுவதும் ஐம்பொன், முகம் மட்டும் தங்கம். அம்பாள் நெத்தியில வச்சிருக்க பொட்டு வந்து வைரம். அந்த மூலஸ்தானத்துல உட்காந்து யாரையும் பாட்டு பாட விட மாட்டாங்க. நான் போயிட்டா போதும். என்னுடைய இயற்பெயர் காளிதாஸ். மகாகவி காளிதாசே வந்துட்டு உட்காந்து பாடும்பாரு. அது எப்படி பேர் மாறி மாறி அப்புறம் வெற்றிக்கனி சாமின்னு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அங்க அந்த மூலஸ்தானத்துல உட்காந்து பாடுறது. அது மாதிரி அவரும் அப்படிதான். அது மாதிரி இந்த பீடம் மேல மேல வளரணும். சுவாமிகளுடைய ஒரு பேரருள், ஒரு பெரிய மனது. சாது சுவாமிகளை சந்தித்ததிலிருந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை யான் பெற்றுள்ளேன். யான் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிறார். அதனால எல்லாரும் அந்த இன்பத்தை பெறணும். ரொம்ப எளிமையவர்.
ம்.